புதுச்சேரியில் அரசு மருத்துவக் கல்லூரிகள் உள்பட 4 தனியார் மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. இன்று நடைபெற இருந்த முதலாண்டு மருத்துவ தேர்வுகள் திடீரென ரத்து செய்யப்பட்டன. தேர்வுக்கான வினாத்தாள்கள் வெளியானதால் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதுகுறித்து அரசு விளக்கமளிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சட்டசபையில் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த முதல்வர் ரங்கசாமி இது தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என்றார்.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தின் கீழ் புதுச்சேரி இருந்த 5 மருத்துவக் கல்லூரிகள் புதுச்சேரி அரசு மருத்துவக் கல்லூரி சேர்த்து வருகிறது. இன்று முதலாம் ஆண்டு தேர்வு எழுதியிருந்த MBBS மாணவர்களுக்கு திடீரென்று யூனிவர்சிட்டி பதிவாளர் இந்த 5 கல்லூரியினுடைய டீன்களுக்கு தகவல் அனுப்பி இன்று இந்த தேர்வு நிறுத்தப்படுவதாக சொல்லியிருக்கின்றார். இது பத்திரிகையில் வந்த செய்தியெல்லாம் வினாத்தாள் கசிந்து விட்டது, ஆனால் இந்த தேர்வை நிறுத்தியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் வேறொரு காரணம் சொல்லப்படுகிறது. இதில் 2 கல்லூரிகள் 150 மாணவர்களுக்கு 250 மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பியதால் ஒட்டுமொத்தமாக இந்த 5 கல்லூரி மாணவர்களும் தேர்வு எழுத அனுமதிக்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை சட்டமன்றத்தில் இன்று எழுப்பி முதலமைச்சரிடத்தில் இன்று இந்த செய்தியை சொன்னோம். அவர் உடனடியாக விசாரித்து இதுக்கு பதில் தருவதாக சொல்லியிருக்கின்றார். இது புதுச்சேரி MBBS படிக்கின்ற அந்த மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தையும் அந்த பெற்றோர் மத்திய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நாடு முழுக்க பல்வேறு நிலைகளில் மருத்துவ மாணவர்கள் அலைக்கழிக்கப்பட்டு இருக்கின்ற சூழ்நிலையில் நீட் தேர்வையும் தாண்டி இது போன்ற நிலைகளும் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. இது முழுவதும் தவிர்க்கப்பட வேண்டும் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார்.